Hello guys, welcome to Priyamani channel.
Hello guys, welcome to Priya Muni channel.
இன்றைக்கி இந்த அதாவது இந்த vlog என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்தை வந்து நம்ம கூடயே வந்துட்டாங்க. அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எதனால் ஏன் அப்படிங்கிறத வந்து அத்தையே சொன்னால் நல்லாயிருக்கும், ஆனால் அவங்களுக்கு அந்த இது பேச தெரியாது. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க போகலாம்.
மாமா என்ன பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜை வந்து ஹாலுக்கு நகர்த்திட்டு இருக்காங்க.
இந்த அரிசி எடுக்கணும்.
அத்தைக்கு வந்து இந்த ரூம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, யாருக்கு அதை இந்த ரூமை வந்து அத்தைக்கு இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நான் நேற்று கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நேற்று விலாகே எடுக்க முடியல என்னால். ஏன்னு பார்த்தீங்கன்னா வேலையே எனக்கு சரியாக இருந்துச்சு. எல்லா துணியெல்லாம் துவைச்சி இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அத்தையோட அத்தை கொண்டு வந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டாச்சு. அத்தை வந்து தூக்கி போட சொன்னாங்க, கா இதுக்கு போட்டுருங்க அப்படின்னாங்க. அத்தையோட கட்டில் இதையெல்லாம் வந்து நாடு கடத்தணும். இப்போது எல்லாத்தையும் ஓரளவுக்கு எடுத்தோம்னா தான் அத்தை வந்து இங்கே படுக்க முடியும். ஸ்பேன் வேறு இல்லை, எப்படி படுக்க போகிறாங்க என்னன்னு தெரியலை.
பொட்டி வைக்கக்கூடாது, வெடிச்சு போயிடும் ஃப்ரிட்ஜு.
வரும்போது பார்த்திங்கன்னா அரிசி வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இங்கே வீட்டுக்கு அஞ்சு கிலோ, அவங்க மக வீட்டுக்கு அஞ்சு கிலோ, அஞ்சு அஞ்சு கிலோ அரிசி வாங்கிட்டு வந்தாங்க.
கேப் எப்போவுமே ஃப்ரிட்ஜுக்கும் இதுக்கும் கேப் உள் பக்கம் இங்கிட்ட
ஆமாம், கொஞ்சம் நல்லாவே நகர்த்தி வைங்க, முன்னாடி முன்னாடி நகர்த்தி வைங்க ஃப்ரிட்ஜை. ம் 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 ஃப்ரிட்ஜை வந்து இங்கே வச்சாச்சு.
இல்லை, இவ்வளோ கேப் இருக்கா?
இன்றைக்கி வந்து நேற்று வந்து நைட்டு அத்தை இங்கேயே படுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அங்கே சுத்தம் பண்ணாதனால இங்கேயே படுத்துருந்தாங்க. பார்த்திங்கன்னா இவ்வளோ துணி துணி இதெல்லாம் துவைச்சனால தான் நேற்று விலாகே என்னால் எடுக்க முடியல. துணி இவ்வளோ இது ஃபுல்லாக துணி தான் இருக்குது. இது ஃபுல்லாக துணி, பாதி துணி மடித்தாச்சு, துணி மடித்தாச்சு. என்னத்த சொல்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. துணி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேரீ அப்புறம் கொஞ்சம் ட்ரெஸ் வந்து நம்ம துவைச்ச துணி, மித்த எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் தூக்கி வெளியே போட்டிருக்கேன் நான். அத்தைக்கு வந்து வைக்கிறதுக்கு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வெளியே போட்டேன். கீழே இருக்கிற அந்த ரேக் வந்து பார்த்திங்கன்னா அத்தைக்கு கொடுத்துட்டோம். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருந்துச்சு, வைக்கிறதுக்கு ட்ரெஸ் வைக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. எதனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த சைடு அந்த ஒரு பெட்டி இருந்துச்சு இல்லைங்களா, அந்த ஒரு பெட்டி இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இடம் கரெக்டாக இருந்தது. அந்த ரோ ஃபுல்லாகவே வந்து மாமா அத்தையும் பாப்பாவும் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த இது இல்லாதனால இப்போ கொஞ்சம் இல்லை, ரொம்பவுமே சிரமமாக இருக்குது. போகிற போக்கில் பார்த்தா பீரோ தான் வாங்கின மாட்டிருக்குது.
இப்போ இதையெல்லாம் தூக்கி எங்கே வைக்கிறதுன்னு தெரில எனக்கு. கச கசன்னு தான் இருக்குது. காலையிலத்துக்கு என்ன செய்கிறேன் பார்த்தீங்கன்னா, கேரட் பீன்ஸு உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. கேரட் பீன்ஸு குடமிளகாய் எல்லாம் போட்டுட்டு அரைச்சி ஊற்றி குருமா பண்ண போகிறேன். எதுக்காக அப்படின்னா பூரி பண்ணிடலாம் காலையிலத்துக்கு அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கேன். மதியானத்துக்கு சாப்பாடு வச்சாச்சு. குழம்பு என்ன வைக்கிறதுன்னு தெரில. காய்கறி ஒன்றும் இல்லை. நம்ம தான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது எதுவும் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா வரும்போது வாங்க முடியல. வந்ததுக்கப்புறமும் நம்ம கடைக்கு எதுவும் போகலை. இது நேற்று நே நேற்று வந்து சாயந்தரம் பாப்பாவை நம்ம கூட்டிகிட்டு வரையில் வாங்கிட்டு வந்தேன். நேற்று நைட் செய்யலாம் அப்படின்ட்டு. அப்புறம் நேற்று ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் போயிட்டனால அங்கேயே சாப்பிட்டு மாமாவுக்கும் பாப்பாவுக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். வாங்க இன்றைக்கி என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு. இன்றைக்கி பாதி வேலை முடிஞ்சுது. நேற்றே எடுத்துருக்கணும், எடுக்கலை. பாதி வேலை முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு வழியாக ஃப்ரிட்ஜை நாடு கடத்தி இங்கே கொண்டு வந்தாச்சு. காய்கறி எல்லாம் ஒன்றுமே இல்லை. அத்தை வந்து நேற்று வரக்குள்ளே பூ வாங்கிட்டு வந்தாங்க. தக்காளி மட்டும்தான் இருக்குது. தக்காளி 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 அப்படின்னு
அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ரூம் ரெடி பண்ணியாச்சு. இந்த ரூம் தான். ம் ம் ஓகே, இந்த ரூம் தான் ரெடி பண்ணியிருக்கு. கட்டெல்லாம் கொண்டு வந்து போட்டாங்க. இன்னும் திங்ஸ் இருக்குது, என்ன பண்ணுறது, எங்கே வைக்கிறேன்னு தெரியல. அம்மா இப்போ தான் ஒவ்வொன்றா கொண்டு வந்து அவங்க ரூமில் வச்சுட்ருக்குறாங்க அவங்களோட தான்.
அந்த வேலையை செஞ்சுட்டு கையோட பூரி சுட்டு குருமாவும் வச்சுட்டேன் காலையில் சாப்பிட்றதுக்காக. பாப்பாவுக்கு டிஃபனுக்கு இதே பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சுட்டேன். பாப்பா காலையில் சாப்பிட்றதுக்கு போட்டு கொடுத்து அவங்களையும் சாப்பிட வச்சுட்டு அத்தைக்கும் அப்படியே போட்டு கொடுத்துட்டேன். மாமாவும் கையோடு சாப்பிட்டு பாப்பாவுக்கு பூவெல்லாம் வச்சு விட்டு கிளம்பிட்டாங்க. பாப்பாவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் இல்லை, நல்லாவே லேட் ஆயிடுச்சு. என்னால் தான் லேட்டு. அந்த வேலை இந்த வேலையை செய்யிட்டு சமைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு எனக்கு. இவ இவ்வளோ என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டா இப்போ, சீக்கிரமாக எந்திரிமா சீக்கிரமாக எந்திரிமா. நானும் எவ்வளவோ எந்திரிச்சாலும் எனக்கு இருக்கிற காலையிலலாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அத்தை விளக்கு கழுவிட்டு இருக்காங்க. வீடு கூட்டிகிட்டு அத்தை விளக்கு கழுவிட்டு இருக்காங்க. மதியானத்துக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது செய்யணும். துணியெல்லாம் துவைச்ச துணியெல்லாம் இருக்குது, எல்லாம் மடித்து வைக்கணும். மடித்து வச்சுட்டு அத்தை வேறு நாத்தனார்கிட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த அரிசி பையை கொண்டு போய் கொடுத்துட்டு நாத்தனார் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஃப்ரிட்ஜிலேருந்து இன்னும் தண்ணியை வெளியே எடுத்து விடலை. சாரி, வாஷிங் மிஷின்லேருந்து இன்னும் தண்ணியை வெளியே எடுத்து விடலை. நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவை கூப்பிட போயிட்டுருக்கேன். பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து மாமா கூடயே எங்கள் நாத்தனார் கடைக்கு போயிருக்காங்க. இன்னும் வரலை. நாலு மணி இங்கே வந்துடுவேன் அப்படின்ட்டு போனாங்க, இன்னும் வரலை. சாப்பிட்டு தான் போனாங்க. சாப்பிடும்போது நான் விலாக் எடுக்க மறந்துட்டேன். இப்போ பாப்பாவை போய் கூப்பிட்றதுக்கு நான் போயிட்டுருக்கேன்.
பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்து கைகால் மூஞ்சிலாம் கழுவிட்டு நட்ஸு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. டாக்டர் சொன்னதுக்கப்புறம் அவங்களுக்கு கரெக்டாக ப்ராப்பராக அதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஒரு வாரமாக தான் வந்து ரெகுலராக சாப்பிட்டுட்ருக்காங்க. முடியும் பாப்பாவுக்கு நிறையா கொட்டிகிட்ருக்கு, என்னன்னு தெரில. ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணுறதுக்கு அதுக்கு குழந்தைகளுக்கு சாப்பிட்றக்கே வாங்கி கொடுத்துர்லான்னு வாங்கியாச்சு.
நான் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாம் எங்கே அடுக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்கே வைக்கிறதுன்னு எனக்கே தெரியல. துவைக்கிறதுக்கு வேறு துணி கிடக்குது. எப்படியோ ஏதாவது ஒன்று பண்ணுவோம். அப்புறம் நம்ம மடித்து வச்சு தானே ஆகணும். பீரோ எத்தனை பீரோ இருந்தாலும் பத்தாது. ஏன்னே தெரிய மாட்டேது. எங்களுக்கு மட்டும்தான் இப்படியா, இல்லை உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக இப்படியா அப்படின்னு சொல்லி பண்ணுங்கள். அந்த பீரோ, அதாவது இந்த பீரோலையே இன்னொரு சைடு இருந்தபோது கூட பார்த்தீங்கன்னா அப்போ கூட வந்து கொஞ்சம் அவங்க ட்ரெஸ்ஸு கசகசன்னு தான் இருந்துச்சு. இப்போ இது இல்லாமல் உள்ளுக்குள்ளேயே வைக்க முடியாத அளவுக்கு இருக்குது. அத்தையோடது வச்சங்காட்டி இப்போ ஒரு ரேக் வந்து ஃபுல்லாயிடுச்சு. எல்லாமே கட்டப்பையில் போட்டு அமுத்தி சுருட்டி சுருட்டி வச்சிடலாமா இப்படி ஒன் பை ஒன்னா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதை தான் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஆ, எங்கே போனீங்க? உங்கள் மகக்கிட்ட போகிறேன்னு சொல்லிட்டு வந்தீங்க, எங்கே போனீங்க?
மகக்கிட்ட போனேம்மா.
ஆ
அவன் ஃபோனு ரெண்டு மூணு தடவை ஃபோன் போட்டு எடுக்கவே இல்லை.
ஆ
அப்புறம் பார்த்துட்டு அரிசியை கொண்டு போய் அவள் இதுக்குள்ளே வண்டிக்குள்ளே வச்சு போட்டு சேராட்டோ ஏறி பஸ் ஸ்டாண்டு போய் உடஞ்சரம் போய் என் பே பேத்தி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வரேன்.
ஆ ஆ இப்போ ஒட்டஞ்சத்திரம் போயிட்டு வரீங்களா? மத்தியானம் போய் பாருங்கள். ஒட்டஞ்சத்திரம் போய் எடுத்துகிட்டே வந்தாச்சு. பாப்பா ஃபோட்டோ வந்து அத்தை மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க ஊரில். ஒட்டஞ்சத்திரத்தில் அந்த வீட்டில் வந்து மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க.
என் பேத்தி மாத்திரந்தேன் எனக்கு ஓகம் வந்துச்சு, காசு சேர்ந்தது, நான் எல்லா பொருளையும் திருப்பினேன், எல்லாம் செஞ்சேன்.
ஐயோ கடவுளே, அதுக்கு இப்படி ஏது இவ்வளோ இதாக போயிட்டு இங்கே நான் என்னடா போனவங்களை இன்னும் காணோம் இன்னும் காணோம். இப்போ அவர் தான் வந்திருக்காருன்னு கதவு நிற்கிறேன்.
ஆ அது ஃபோன் போட்டேன்.
ஆ, அவர்கிட்ட தான் ஃபோன் பண்ணேன். உங்கள் உங்கள் அம்மா போனது இன்னும் காணோம், எங்கே இருந்தில்ல ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு. பாருங்க, ஐயோ கடவுளே. ஐயோ அப்பா,
ஆமாம், ஃபோட்டோ வச்சு வந்தால் எவனாவது எடுத்துட்டு.
ஒட்டஞ்சத்திரம் போயிட்டு எவ்வளோ இதாக வந்திருக்கிறீங்க.
ம்.
தலையில் இருக்கிறது முதல் கழட்டுங்க.
நாங்கள் சொன்னோம், அப்புறமா நாங்கள் அந்த சைடு போவோம் த, அதாவது குலதெய்வ கோயிலுக்கு இன்னும் போகலை. குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது அந்த எடுத்துக்கலாம், அங்கே கடைக்காரங்கிட்ட கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னோம். சரி சரின்னு சொன்னாங்க. அவங்க மக வீட்டுக்கு தான் போகிறேன்னு சொல்லிட்டு போனாங்க. ஒட்டஞ்சத்திரம் போய் மத்தியானம் ஒன்றரைக்கு ரெண்டு மணிக்கு போய் ஒட்டஞ்சத்திரம் போய் இப்போ அதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
ஆமாம், அவள் மெடிக்கலுக்கு போயிடுறா. ஃபோன் போட்டாலும் எவ்வளோ எடுக்க மாட்டேங்கிறாளுங்க. அப்புறம் என்ன பண்ணுறது ஐயா?
பாப்பா எல்லாம் மற்ற இருக்கவே மாட்டாங்க.
அது பண்ணு குட்டி பண்ணு. இது தக்காளி கத்திரிக்காய்.
தக்காளியையும் கத்திரிக்காயும் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. பேத்திக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆமாம், வாங்கிட்டு வந்தீங்களே, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க? கேக் அவளுக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்க, பன்னு வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
உனக்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்துக்கிறேன், கேக்கு வாங்கிட்டு வந்துக்கிறேன், பன்னு வாங்கி இந்தா இங்கே வச்சிருக்கில்ல, இந்த
எங்க பூவு? எங்க போறா? ம்
அந்த பூ நூறுரூவாங்க.
ஐயே அப்பா, அதான் பூ இருக்குதுல்ல, அப்புறம் வாங்கினீங்க?
ஆ
அது என்னது?
உன் செருப்பு
செருப்பையும் விட்டுட்டு வந்துட்டாங்க மக்களே. அதையும் தொடர்ந்து தான் போயிருந்தாங்க.
செருப்பு செயின் எல்லாமே அங்கே தான் கிடக்குது.
ஆமாம், ரெண்டு மூணு செயின் வேற. ச்சே, பூ வாங்கிட்டு வந்துட்டாங்க. மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ
எவனும் போய் எடுக்க மாட்டாங்க. எவனா கூட்டி போனான்னா இங்கே வாடி தங்களா,
மல்லிகைப்பூ. அச்சோ, அது கொஞ்சம் விழுந்துருச்சாட்டிருக்கு, சரியாக கட்டலை.
செல்லக்குட்டியம்மா, செல்லக்குட்டி தங்களா. நான் இங்கே இருக்க மாட்டேம்மா, நான் ஊருக்கு போகிறேன்.
ஆத்தெல்லாம் வேண்டாம் சாமி, ஆத்தா ஊருக்கு போகட்டும். ஆத்தெல்லாம் வேண்டாம், கிளம்புங்க முதல்ல.
நான் இங்கே கிளம்பிடுவேன். என் பையன் வந்தையும் நான் கிளம்பிடுவேன். நான் சொல்கிறது இங்கே பாரு.
வேண்டாம் வேண்டாம், போக சொல்லு ஆத்தாவை, போக சொல்லு, வேண்டாம். ஆத்தா இங்கேருந்து என்ன பண்ணுது? வேண்டாம் வேண்டாம், போக சொல்லு. நீயும் போறியா? கிளம்புங்க அப்புறம் ரெண்டு பேரும் போங்க போங்க போங்க, ட்ரெஸ் எல்லாம் தூக்கிட்டு போங்க. ஆத்தா இப்போ கொஞ்ச நேரத்தில் கிளம்பிரு சாமி, உம்மா வச்சிரு, தாட்டா சொல்லிடு.
இல்லை சாமி, வா சாமி, அழுகக்கூடாதுப்பா. இங்கே வாடா நீ.
ஐயா
கிளவி எங்க என்ன எங்க கிளவி? ஏமா சொல்ல உன்னை யார் நான் மாற்றி மாற்றி ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறேன். உனக்கு மாற்றி உன் பிள்ளைக்கு மாற்றி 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 ஃபோன் பண்ணுறேன், ஒருத்தருமே ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்க.
ஏன் எனக்கு கேட்கல தம்பி, இந்த செல்லு அடிக்கடி இதாக போய் கேட்க மாட்டேன்.
கேட்குது கே ஒட்டஞ்சத்திரம் போறேன்னா சொல்லிட்டுல வீட்டில் போடணும். நான் போய் பார்த்துட்டு ஒட்டஞ்சத்திரம் போயிட்டு சொல்லிட்டு போக வேண்டியதானே.
போனு போன சரியில்லை, ஒருத்தர் இல்லைங்கண்ணா போயிட்டு.
அது சரி, அரிசி கும்பிக்கு எதுக்கு போய் மூட்டைக்குள்ள வச்சுட்டு வந்துருக்குற? அந்த பிள்ளை எப்போ வருது என்னன்னு எப்படி தெரியும்?
அது திடேசு படிக்கல்லாம் வெளி கீழே வச்சுருந்தா வெளியில்.
அம்மாவுக்கு மனுக்கு சண்டை.
என்னமா பண்ணு போசாமி.
இந்த ஒரு ஃபோட்டோ இல்லை, இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஐ முந்நூறுரூவா செலவு பண்ணி போட்டோம் போயிட்டு வராட்டின்னா என்ன?
ஆ
ஏன்னா ஏம்மா இன்னொரு தடவை ஒன்று உடனே போக மாட்டேம்மா. யாராவது ஒருத்தர் எடுத்து வச்சு
யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு குடி வந்துட்டாங்கன்னு வையே, தூக்கி வெளியே எறிஞ்சிட்டாங்கன்னா
அதுக்கு யாராவது கீழே வீட்டுக்காரங்களுக்கு கூட ஃபோன் பண்ணி அந்த கடைக்கார மாட்ட சொல்லி சொல்ல சொன்னால் முடிஞ்சுச்சு.
ம் போடாங்க.
ஏ டுட்டு உங்க ஆத்தா நான் ஒன்றும் சொல்லலை. நான் படுத்துக்க சாமி, தாராளமாக படுத்துக்க. கிளவி கோவம் எனக்கு மாற்றி மாற்றி ஃபோன் பண்ண ஒருத்தருமே எடுக்கல, டென்ஷனே ஆயிடுச்சு எனக்கு.
வந்தோடனே சொல்லுச்சு அம்மா, மாற்றி மாற்றி கூப்பிட்ருக்காங்களாட்டிருக்குது அப்படின்னு.
ஆ கோவமே
அத்தை வந்து அங்கே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வந்துட்டாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பா
என்னை பார்க்காம இருக்க முடியலன்ட்டு மகனை பார்க்காம இருக்க முடியல.
அடிக்காதீங்க. இல்லை, அதுவும் உண்மைதான். அத்தைக்கு வந்து பாப்பாவை பார்க்காம வந்து இருக்க முடியல. போய் மூணு மாதம்தான் ஆகுது. ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா வாரத்துக்கு ஒருக்கா இங்கே வந்துட்டு வந்துட்டு போயிடுவாங்க. முந்நூறுரூவா செலவு, அதுக்கு போ நம்மளுக்கு வாங்கிட்டு வர செலவு, அது போக அங்கே செலவு. நான் ஏற்ற மாதத்தில் ஒரு டைம் வர வேண்டியதானன்னா பாப்பா பார்க்காம இருக்க முடியல. என்னென்ன அவங்க எடுத்துகிட்டு போய் வச்சுருந்தாங்க அப்படின்னா, அவள் ஃபோட்டோ, அவள் துணி, அவள் யூஸ் பண்ணுற எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் அங்கே வச்சுக்கிட்டாங்க.
ம்
அவள் பிறந்ததுலேருந்தே அவள் கூடயே இருந்துகிட்டே இருந்தாள். என்ன தான் நம்ம சண்டை போட்டாலும் சரி, என்ன தான் நம்ம எவ்வளோ பேசினாலும் சரி, வந்து பாப்பா பார்க்காம எங்கள் அத்தனால் இருக்க முடியாது. அதுதான் உண்மையான ஒரு விஷயம். வந்து எங்கள் கூட பேசாமல் கூட இருந்துருவாங்க. ஆனால் வந்து எங்கள் கூடயும் பேசாமலாம் இருந்ததில்ல. நான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு எப்படின்னா நல்லா சண்டை கட்டுவோம். நானும் எங்கள் அத்தை யார் வீட்டில் இல்லாமல் இருக்கேன், எல்லார் வீட்லேயும் இருக்கும்.
சுவாரஸ்யமாக இருக்குது வீடு கொஞ்சம்.
சுவாரஸ்யம்
நான் உங்களுக்கு வீடு அப்பப்போ எடுத்து போட்டு விட்றேன் பாருங்க.
உண்மையாலுமே வந்து என்ன
என்ன நான் தான் கொஞ்சம் மண்டை பிச்சுக்கிட்டு திரியுறேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி சொல்லுங்க, உங்க அம்மா வந்ததுல நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படி? நீ சந்தோஷமா தாண்டி இருப்ப, நீ சந்தோஷமா இருப்ப.
அது நான் நீ நடிக்காத.
சொல்லுங்க.
என்ன சொல்கிறது, சந்தோஷம் தான் வந்ததில் சந்தோஷம்தான். வேலைக்கு போகிறேன்னு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருந்துட்டு போனாங்க. பட் இருந்தாலும் இந்த வயசுக்கு வேலைக்கு வேலைக்கு போக முடியாது. நாங்கள் ஆல்ரெடி சொன்னோம், கேட்கல கேட்கல.
நான் எனக்கு எனக்கு வந்து தெரியும் அவங்க வந்துருவாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும்.
சில பேர் சொன்னால் திருந்துவாங்க, சில பேர் பட்டா திருந்துவாங்க. அந்த மாதிரி அம்மா போகிறேன் போகிறேன்னு சரி நீ போய் இருந்து தான் பாரு, உனக்கு அவ்வளோதான், நான் போய் இருந்து பாரு, உன்னால் முடிஞ்சால் நீ செய்யணும். போய் இருந்து பார்த்து இருக்கவும் முடியல வேலை. இப்போ இங்கே வந்தப்போ இந்த ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா இந்த நாள் கேட்டால் கேட்டால் அவங்க காலையில் நேரமே எழுந்திரிச்சு சரியாக தூக்கமே இல்லை சாமி அப்படின்ச்சு.
நல்லா தூங்குனாங்க.
இதுக்கு தான் சொல்கிறது, அதான் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அது செய்யலாம். அழகாக வீட்டில் இருந்து பேத்தி பார்த்துக்கிட்டு ஜாலியாக பேத்தியோட விளையாண்டுக்கிட்டு டிவி பார்த்துட்டு சாப்பிட்டு நிம்மதியாக இருக்க வேண்டியது.
நானே மேக்ஸிமம் எல்லா வேலையும் செஞ்சு வச்சுருவேன். கம்பெனிக்கு போகும்போதே எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு தான் வேலைக்கு போவேன்.
ம் இப்போ வீட்டில் தானே இருக்கேன், அதனால்
இப்போ நான் வீட்டில் தானே இருக்கேன். நீங்கள் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், வீட்டில் இருங்க போதும். நம்ம வந்து அப்போ வந்து நம்ம லோன் கட்டிகிட்டு இருந்தோம், அதனால ரெண்டு பேர் சம்பாரிச்சோம். அத்தையும் கொண்டு வந்து கொடுத்துமே நம்மளுக்கு பத்தலை. இப்போ எதுவும் இல்லை, நம்ம நார்மலாக வீடு போதும். ஒரு ஆள் சம்பாதிக்கிற நிம்மதியான வாழ்க்கை வந்து நம்மளுக்கு அதுவே போதும். நான் சொல்லிட்டேன், நீங்கள் வந்து எந்த சங்க எந்த இதுவுமே இருந்த இருந்தால் சொல்லிடுங்க,
அப்படிங்க மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க, வெளியே சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி தான் இது பண்ணியிருக்கோம்.
மனசுக்குள்ள வச்சுக்க கூடாது.
எங்கள் அத்தை இனிமேல் நான் எங்கேயும் போக மாட்டேன், யார்ட்டையும் பேச மாட்டேன், நான் வீட்லேயே இருந்துக்கிறேன், என் பேத்தியை பார்த்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கே வந்துட்டாங்க.
ம்.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் உங்கள் அத்தை வந்து உங்கள் கூட இல்லை, எதனால உங்கள் அத்தை உங்கள் கூட இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
பெருசாலாம் எந்த ரீசனும் இல்லை, ரீசன்லாம் ஒன்றும் கிடையாது.
பெருசாலாம் ரீசன்லாம் இல்லை, அந்த வீடு நம்ம விற்றுட்டு நம்ம வந்தனால மனசு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்பு வந்து நிறையா இருந்துச்சு. அதனால வந்துட்டு பார்த்திங்கன்னா அத்தை நான் வெளியே போகிறேன், நான் வந்து கொஞ்ச நாள் வேலைக்கு போகிறேன், தனியாக இருந்து நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி தான் நீங்கள் ஒட்டன்சத்திரத்தில் போய் நீங்கள் வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லி நம்ம தான், நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி வீடியோ, நம்ம தான் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்தோம். வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஓரளவுக்கு, அதாவது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வரைக்கும் பேசாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணும்போது எப்படி பேசுனாங்க, ஏ சாமி என்ன பண்ணிட்டு இருக்க, நல்லா இருக்கிறியா சா, எங்களுக்கு வந்து அதுதான் வேணும் அப்படின்னு வந்து நாங்கள் நினச்சோம்.
ம்.
இப்போவுமே நாங்களும் அதை தான் சொல்லியிருக்கோம், எதாவுமே மூஞ்சியை காமிச்சிக்காதீங்க, நல்லா பேசுங்க. ஏன்னா இருக்கிறது எங்களுக்கு அத்தை மட்டும்தான். நம்ம எதா இருந்தாலும் பேசினாலும் வச்சாலும் செஞ்சாலும் எங்கள் அத்தை தான் எங்களுக்கு எல்லாமே அப்படிங்கிறது அது இதுதான். அப்பவும் சரி இப்பவும் சரி, நாங்கள் இருக்கிற வரைக்கும் சரி எங்கள் அத்தை மட்டும்தான் எங்களுக்கு. சொல்லுங்க.
வேற என்ன சொல்லாத, அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. இனிமேல் நடக்க போகிற சம்பவங்களுக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லை, எல்லாம் இந்த ஆண்டவன் தான்.
நீ சீன் போடாத, நான் விளாக்ல ஏதாவது பேசுங்க. நான் நீங்கள் உடனே நான் அப்படியே இப்படி தூக்கி சொருகிட்டு நிற்கிற மாதிரி தான்.
நாங்கள
எங்கள் அத்தை எனக்கு கண்கண்ட தெய்வம்.
கேட்டுக்கிட்டீங்களா? சரி, நல்லா நடக்கட்டும். நல்லா எல்லாம் எல்லாம் ஒன்றா இருக்கிறது நல்லது தானே.
நான் என் அத்தை வந்தது வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன், பாதியில இருந்தால் வீடியோ எடுத்திருக்கேன், சாரி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாலை போட்டு ரெண்டு நேரம் குளிச்சுட்டு அந்த துணி, அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு வந்த டயர்டு அது ஃபுல்லாக இருந்தனால அத்தை அடுத்த நாளே தான் வந்தாங்க. அத்தை இப்போ வந்து இன்றைக்கோட ரெண்டாவது நாள், இன்றைக்கி தான் நாங்கள் விலாகே வந்து முடிக்கிறோம். நேற்று இருந்து விலாக் எடுத்து இன்றைக்கி தான் முடிக்கிறோம். வேலையும் கொஞ்சம் நிறையா இருந்தனால விலாக் வந்து கண்டினியூ பண்ண முடியல என்னால்.
நீங்கள் எல்லாருமே நம்ம விலாகுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம முடிஞ்சளவு விலாக் நிறையா பாருங்கள். நம்ம நீங்கள் எல்லா டீட்டெயிலும் கேட்குறீங்க, கேட்குறவங்க எல்லாத்துக்குமே விலாக சொல்கிறோம்,
நாங்கள் விலாகில் எல்லா டீட்டெயிலும் அப்டேட் பண்ணுறோம். பட் ஆனால் ஷார்ட்ஸ் மட்டுமே நிறைய பேர் பார்க்குறீங்க, லைவ் மட்டுமே நிறைய பேர் வரீங்க, வீடியோஸ் பார்க்குறதில்ல.
பார்க்குறீங்க. அதேமாதிரி லைவ் நிறையா வர்றீங்க. லைவ் பார்க்குறவங்க யாருமே வீடியோஸ் பார்க்குறதில்ல அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா தான் எங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. கண்டிப்பாக வீடியோ பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதாங்க, நம்ம விலாக் இதோட முடிஞ்சது.
Thank you.
இனி வந்து அடுத்தடுத்து வர வீடியோவில் நிறையா வீடியோவில் நீங்கள் அத்தையை பார்ப்பீங்க, எங்களை பார்க்குறீங்களே, எங்கள் என்னையும் எங்கள் அத்தையும் நல்லா பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே, நம்ம விலாக் இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Subscribe பண்ணுங்கள்.
சொல்லுங்கள்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தது. மீண்டும் செய்திகள் நாளை தொடரும் அல்லது நாளான்னைக்கு தொடரலாம். இது வீடியோ இல்லையா, அதனால் அதான் லைவ் செய்திகள் வந்து டெய்லியும் உங்களுக்கு தொடரும்.
டெய்லியும் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு தொடங்கும். பாய், tata.
Bye guys, bye. என்ன மறைக்கிற?